உண்ணாத நோற்பார் பெரிய பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின்.
மெய்ப்பொருள்: தன் ஊன் உடலை உணர்ந்து உண்ணாமல் நோன்பிருந்து உள்ளூர சிந்தும் அமிர்தத்தை உண்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வோரே பெரியர். அப்படி அல்லாது தன்னை அறியாமல் சீவனை உணராமல் வாழும் பிற மனிதர்கள் சொல்லும் சொல்லானது அவர்களின் சீவனுக்கு இழுக்கை தேடித் தரும். ஆதலின் சீவனை தன்மயமாக்கிக் கொண்ட மெய்ஞானமடைந்த பெரிய ஞானியர்களின் பின்னால் நிற்பதே சிறப்பு.
உண்ணாத நோற்பார் பெரிய பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: 9176564723, 7397394174.